Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம OMR YMCA கிரவுண்டுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். இங்கே ஒரு சூப்பரான டனல் Aquarium தமிழ்நாட்டில் இல்லைங்க, வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே Madagascar ஷோவும் இருக்குது. வாங்க, இந்த எக்ஸிபிஷன் என்ன ஃபேரு, உள்ளே போனால் நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணலான்றதை என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. Pebbles Tamil சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் தான். ஓகே வியூவர்ஸ், இங்கே மெரைன் எக்ஸ்போவில் அடல்ட்டுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். அபோவ் 5 இயர்ஸில் இருக்கிற எல்லாருக்குமே டிக்கெட் எடுக்கணும். இப்போ வாங்க, இந்த மெரைன் எக்ஸ்போக்குள்ளே போயிட்டு என்னென்னலாம் இருக்குன்றத நான் முன்ன பார்க்குறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. OMRல எக்ஸிபிஷனா
என்ட்ரன்ஸே சூப்பராக இருக்குது. எப்பயும் போல் நல்லா இருக்கிற டிக்கெட்டை அண்ணன் கிழிச்சு கொடுத்துருவாரு. இப்போ வாங்க உள்ளே போகலாம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த மெரைன் எக்ஸ்போக்குள்ளே வந்துட்டோம். மழை பெய்யுது, எக்ஸிபிஷன் என்ஜாய் பண்ண முடியாதுன்ற பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லை. ப்ளீஸ் கேமராமேன் திருப்பி காட்டுங்க, எப்படி இருக்குன்றதை பாருங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம எக்ஸிபிஷனுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்த உடனே நான் பார்க்கறது பார்த்தீங்கன்னா, மதிப்பிற்குரிய ஐயா அப்துல் கலாம் அவர்களோட வாழ்க்கை வரலாறை பற்றி உண்டான புகைப்படங்களும் சித்திரங்களும் தான். வாங்க பார்க்கலாம். Abdul Kalam born in Rameswaram.
நம்மளோட குடியரசுத் தலைவரோட முழுக்க முழுக்க விளக்கங்கள், அவருடைய குடும்பத்தினரை பற்றி, அவரோட வீட்டை பற்றி, அவர் யூஸ் பண்ண சைக்கிளை பற்றி, அவர் ஒவ்வொரு சயின்ஸ் ப்ராஜெக்ட் எடுத்ததை பற்றி எல்லாமே உங்களுக்கு இந்த அரங்கில் விளக்கப்படங்களோட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட வாழ்க்கையில் அவர் கடந்து வந்த பாதைகளை புத்தகங்களாக எழுதியிருக்காரு. அந்த புத்தகங்களை பற்றியும் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே அக்னி ஏவுகணையோட ஒரு மாதிரியும் இருக்குது. அதையும் நீங்கள் இங்கே வந்தால் பார்க்கலாம். அவர் கடைசியாக அட்டன் பண்ண மீட்டிங்கோட ஃபோட்டோஸும் இங்கே இருக்குது.
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம அப்துல் கலாம் ஐயாவை பார்த்தோம். அடுத்ததா குழந்தைங்களுக்கு பிடிச்சதா Madagascar ஷோ.
இவரும் குழந்தைங்களுக்கு பிடிச்சவர் தான்.
இவர் இப்போ யூத்துக்கு பிடிச்சவர், அடுத்து குழந்தைங்களுக்கு பிடிச்சவர் தான்
குழந்தைகளுக்கும் பிடிக்கிறது, எல்லாருக்கும் பிடிச்சவர்.
Welcome to magic show, Karikalan magic show.
Kirikalan அது?
Kirikalan நம்ம ஷோ தான் பயங்கரமா இருக்கு மேடா. கேருங்களேன், எல்லா எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்கு. சூப்பரா இருக்குப்பா. இங்க எப்படின்னா ஆக்சுவலி ஷேக் ஆகலை, அதெல்லாம் அப்படியே தான் இருக்கு. ஆனால் அதுக்குண்டான பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கும்போது இங்கே குழந்தைங்க வந்தால் கண்டிப்பாக ரொம்பவே ஃபன்னாக என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. மிக்கி மவுஸ்
அப்படி கை காட்டுது, இப்படி கை காட்டுது.
அது லெஃப்ட் காட்டுட்டோம், நம்ம ரைட்டு காட்டுவோம். ஓ ஓ பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. எக்ஸிபிஷன் வந்தாலே குழந்தைங்க கூட செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் வருவோம். இந்த Madagascar செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அது இந்த குழந்தைங்களெல்லாம் இப்படி தூக்கி கிட்ட நிற்க வச்சிங்கன்னு வச்சிங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. Madagascar செக்ஷனில் உங்களுக்கு பொம்மைகள்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த இன்ஸ்டாவாகட்டும் இல்லை யூடியூப்ல ஆகட்டும் நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும்னு நிறையவே எடுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம உள்ளே இங்கே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு செக்ஷனு. இங்கே எல்லாமே உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக இருக்குங்க. டைனோசர்ஸ் பார்த்தீங்கன்னா பலம் இது பண்ணுற மாதிரி, பட் ஆனால் இதை உங்களால் தொடலாம் முடியாது. குட்டி டைனோசர்ஸ்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கிறது சுறா. காட்டிலே மானிண்ட தோடு கொண்டுண்டாக்கி செண்டா.
கொம்பு வந்தோம்
இந்த ஆப்பிரிக்கா யானை ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
தோணிச்சா?
டோனிஜா மாதிரி சும்மா அப்படி பிடிச்சி தொங்கிட்டு அப்படியே மேலே கூட போய் ஏறி விளையாடலாம். பட் ஆனால் அதுக்கு உண்டான ஆப்ஷன் இல்லை, ஏன்னா இங்கே வந்து அணை போட்டாங்க.
ஆமாம், ஒரு இடம் தான் ஏறி மெரிச்சிருவாங்க.
யானைக்கு ஆசீர்வாதம்.
நமக்கு தேவை நம்பிக்கை, வாழ்க்கைக்கு தேவை நம்பிக்கை, யானைக்கு தேவை தும்பிக்கை.
This is kangaroo. Australian team செமிஃபைனல்லே வெளியே போயிருச்சு. இந்த கங்காருவும் அவுட்டு தான். வா, இந்த வரி குதிரை உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. வரி குதிரையோட கண்ணு தாங்க செமையாக இருக்கு. இங்கே என்னென்ன அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்காங்க. பேபிஸ்லாம் வரும்போது வேணா படிச்சு தெரிஞ்சுங்க. அடுத்தது இங்கே கேமராமேன்
அச்சுக்கோ அச்சுக்கோ, வாரில் அச்சுக்கோ.
காட்ஸில்லா. காட்ஸில்லா இல்லை, காட்ஸில்லா கூட சண்டை போடுற கிங்காங்.
கிங்காங் யாது?
கண்ணடிக்குது ஜெஸ்ஸி பசு. ஆனால் வால்யூம் வந்து கொஞ்சம் கூட சுமாராக தான் இருக்கு. இதை விட சூப்பராகவே பண்ணியிருக்கலாம். கும்கி
ஏன் கத்துற?
அது என்ன மிருகயா இது? என்ன மிருகயா இது?
அப்பா யானையை பார்த்தீங்க, இங்கே குட்டி யானை இருக்கு, கூடவே அம்மா யானையும் இருக்கு. அதெல்லாம் இங்கேயே இருக்கு. நீங்க வரும்போது இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் எலிஃபென்ட் தான். இப்போ வாங்க அடுத்த செக்ஷன் என்னன்றதை பார்க்கலாம்.
என்ன மிருகம்?
கழுதை
நம்பி
ஜெண்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு காடு மாதிரியான ஒரு அமைப்பு. அதுல உங்களுக்கு எடுத்த உடனே மான் இருந்தது. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபால்ஸ் இருக்கு. அதுலயே ஃப்ரண்ட்ல ஃப்ராக் எல்லாமே இருக்கு. இந்த பக்கம் அதை விட சூப்பரா இருக்குங்க. நார்மலா ஒரு உருவ பொம்மையை வச்சு அதுதான் யானை இதுதான் புலின்லாம் சொல்லாம கொடுக்குற இதுக்கு உண்மையிலேயே ஒர்த்தா இருக்குங்க. பர்ஃபெக்ஷன்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இங்கே ஒரு ப்ரெக்னென்ட் ஆப்பிரிக்கன் மங்கி இருக்கு. அப்போகோலிப்டோக்கு அடுத்ததாக ஒரு மூவி எடுத்தேன்னா இந்த மாதிரி தான் எடுக்கப்போம். மோக்லி நீ ஓடக்கூடாது, நான் சொல்றதை நீ கேளு. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான பனிக்கரடி தான் இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிங்க குகையிலேருந்து சிங்கம் பார்க்குற மாதிரியான ஒரு பிக்சர் இருக்குது. இதெல்லாம் வந்து குழந்தைங்க பேபிஸோட வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். உள்ள முழுக்க முழுக்க ஏர் கண்டிஷனர் தான், சூப்பராகவே இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது
டேய், கடல் கன்னி சோ ஆரம்பிச்சாங்க, வாங்கடா வாங்கடா.
ஓகே வியூவர்ஸ், இந்த டனல் எக்ஸ்போவில் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரினர்ஸோட டனல் ஷோ தாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன்னா, விஜிபியில் நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், வித்து காடோட தான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இவங்களோட ஷோ வந்து உண்மையிலேயே சான்ஸே இல்லை. ஒரு 5 மினிட்ஸாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. வாவ், 2 கடல் கன்னிகள் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுவும் அவங்க ஷோ, அவங்க டயர்டே ஆகலைங்க. பார்க்குற நம்ம வேணால் டயர்டாகுமே தவிர நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஷோ கொடுத்தாங்க. அதுவும் அந்த வாட்டரில் அவங்க கொடுக்குற அந்த ஹார்டின் இதுவாகட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க இந்த டனலுக்குள்ளே போகலாம். டனலில் இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? குறைஞ்சது 500 மீன்களுக்கு மேலே இருக்கும். டனல் அக்வேரியத்தில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபிஷஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். சின்ன சின்ன மீன்லேருந்து குவாலிட்டியான ஃபிஷஸ் வரைக்கும் பார்க்கலாம். இங்கே கோல்டு ஃபிஷ் பார்த்தீங்கன்னா உண்மையில ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சூப்பரான ஃபிஷஸ் எல்லாமே பார்க்க முடியும். Tunnel aquarium full and full air கண்டிஷனில் தான் இருக்குது. நல்ல கூலிங்காகவே இருக்குது. இங்கே வரும்போது நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை விட ஃபிஷ்ஷஸ் கூட விளையாடுறது தான் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. 1 2ன்னு பர்டிகுலராக சொல்ல முடியாது. ஓவரால் நிறைய மோர் ஃபிஷ்ஷஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. அது இங்கே வரும்போது நீங்கள் ஃபேமிலியாகவே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். வாங்க அடுத்த செக்ஷன் என்னன்றதை பார்க்கலாம்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த ஸ்டால்ஸில் கிடைக்கிற ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் தாங்க. இங்கே சுண்டல்லேருந்து பக்கோடா, அப்பளம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட் ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் ஒரு எக்ஸிபிஷனில் என்னெல்லாம் கிடைக்கணுமோ அது எல்லாமே இந்த OMR எக்ஸ்போலையும் அவைலபிள் தாங்க. காஃபீஸ்லேருந்து கரும்பு ஜூஸ் வரைக்கும், ஐஸ்கிரீம்ஸ்லேருந்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது அதுக்கு அடுத்த செக்ஷன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபன் கேம்ஸ் தான். இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் ஃப்ரைடே தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜூலை மந்த் முழுக்க உங்களுக்கு இந்த எக்ஸ்போ அவைலபிளாக இருக்குங்க. வீக் டேஸ் ஆகட்டும் இல்லை வீக்கெண்டில் ஆகட்டும் நீங்கள் ஃபேமிலியாக வந்து இங்கே குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணலாங்க.
ஒரு எக்ஸிபிஷனில் ஜாயிண்ட் வீலில் போனால் தான் சுற்றி என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்க முடியும். இப்போது வாங்க ஜாயிண்ட் வீலுக்கு போகலாம். ஓகே வியூவர், ஜாயிண்ட் வீல் ஏறிட்டோம்.
எக்ஸிபிஷன்னாலே அந்த ஜாயிண்ட் வீல் தான். அதுலேயும் பர்டிகுலராக இந்த OMRல பார்த்தீங்கன்னா ஈவினிங்ல எப்படி இருக்குன்றத சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு பில்டிங்ஸோட லைட்டிங்ஸ் ஆகட்டும், இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற இந்த OMR road ஆகட்டும், உள்ள இவங்க என்ஜாய் பண்ணுற ஸ்டைல் ஆகட்டும், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாட்டர்டே சண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இங்கே ஒரு 10 கேமுக்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடல்ட்ஸுக்கு உண்டான கேம்ஸும் இங்கே நிறையவே இருக்குது. இல்லை வயசானவங்களை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா கூட உங்களுக்கு அவங்களுக்கும் ஜஸ்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாமே இருக்குங்க. குழந்தைங்களை கூட்டு சின்ன டாய் ட்ரெயினில் போகிறாங்க, அண்ட் குதிரையோட இது இருக்குது, அதுலேயும் விளையாடுறாங்க. ஃபேமிலியும் வந்தால் நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு எக்ஸிபிஷன் தாங்க சொல்லணும். உள்ளே என்ட்ரானதுலேருந்தே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓகே வியூவர்ஸ், இங்கே உண்மையிலேயே ஜாயிண்ட் ஃபீல் ரொம்ப சூப்பராக இருந்தது. விஷுவல் பார்க்கறதுக்கு அதை விட சூப்பராக இருந்தது. ஓகே வியூவர்ஸ், இந்த OMR marine எக்ஸ்போல உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா APJ Abdul Kalam ஐயாவோட ஒரு வரலாற்று அரங்கம் இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் ஷேக்கிங் அனிமல்ஸோட ஒரு எக்ஸிபிஷன் ஸ்டால் இருந்தது. அதுக்கு அடுத்ததாக உள்ள என்ட்ரான உடனே வெளிநாட்டு கன்னிகளோட சூப்பரான ஒரு ஷோங்க. அது சான்ஸே இல்லை. உண்மையிலேயே மெயின் பர்பஸ்னு பார்த்தீங்கன்னா அதுதான். அதை நீங்கள் மஸ்ட் வாட்ச் பண்ணணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா நீங்கள் நம்ம நார்மல் எக்ஸிபிஷனுக்கு குழந்தைங்க விளையாடுறதுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும் எல்லாமே இங்கே இருக்கும். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா fish tunnel aquarium. Tunnel aquarium சான்ஸே இல்லை. உள்ளே போனீங்கனாலே அதுவே full and full air conditioner. அதுலேயும் சின்ன சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் குழந்தைங்க விரும்பி பார்க்குற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அரங்கு உள்ளே இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்தது நார்மல் எக்ஸிபிஷன் தாங்க. இப்போ எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக் டேஸ்ன்றதுனால கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. டைமிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் 4 o'clockலேருந்து நைட்டு 9:30 வரைக்கும் இங்கே அவைலபிளாக இருக்குது. சாட்டர்டே சண்டேல நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.